வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள்ல இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வந்து Multiple Choice Questions. இது என்ன Multiple Choice Questions? கொள்குறி கேள்விகள். அதாவது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது ஒன்னு. ரெண்டாவது, அதுல நெகட்டிவ் மார்க், தவறான கேள்விகளுக்கு மதிப்பெண் குறைக்கப்பட்டால் நம்ம எப்படி டீல் பண்ணணும். TNPSC தவிர எல்லா தேர்வுகள்லையுமே வந்து இன்னைக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்துருச்சு. Banking ல இருக்கு, SSC ல இருக்கு, எல்லாத்துலயுமே நெகட்டிவ் மார்க்ஸ் வந்துருச்சு. இந்த நெகட்டிவ் மார்க் வந்து ஒன் தேர்டா ஒன் ஃபோர்த்தா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். மார்க் டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த மார்க் டெஸ்ட் எதுக்கு சொல்லுவாங்கன்னா, இந்த தவறான கேள்விகள் இருந்தா அதை தொடவா தொடக்கூடாதா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, நம்ம மார்க் டெஸ்ட்ல கேள்விகளை சரியா எழுதுறோமா எழுதலையா, ரெண்டாவது. மூணாவது, நம்ம சிஸ்டமேட்டிக்கா ஒன்னுல இருந்து நூறு வரைக்கும் அதே ஆர்டர்ல போய் ஆன்சர் பண்றதா இல்ல தெரிஞ்சதை மட்டும் ஆன்சர் பண்றதா, இந்த மாதிரி கேள்விகள். அப்ப இந்த கேள்வி தெரியாது, இந்த கேள்வி எந்த ஒரு ஞாபகமும் இல்லை அப்படின்னா அந்த கேள்வியை தொடவே கூடாது, ஃபர்ஸ்ட் அவாய்ட். ரெண்டாவது, மாணவர்கள் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல ஒரு நூறு கேள்வி இருக்கும். நாலாவது கொஸ்டின்ல சின்னு வச்சுக்கோங்க, அது சி ஆன்சர் பண்ணிடுவார். அப்புறம் ஆறாவது கொஸ்டின் தெரியும், அது ஒரு டின்னு வச்சுக்கோங்க, ஆன்சர் பண்ணிடுவார். ஐந்தாவது கேள்விக்கு ஏ ஆன்சர் அப்படிங்கிறத கரெக்டாக ஐந்துல மார்க் பண்ணதுக்கு பதில் ஆறுலையோ அல்லது நாலுலையோ ஆன்சர் பண்ணிடுவார். Called mental mistake. இது மிகப்பெரிய தவறு, நிறைய மாணவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு. இன்னொரு தவறு எப்படின்னா, கேள்வி எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிடுவார், கொஸ்டின் பார்த்துருப்பாரு, அவாய்ட் பண்ற மாதிரி கொஸ்டினா இல்லது டைரக்ட் கொஸ்டினா இல்லை லிஸ்டட் கொஸ்டினா அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் பார்த்துருவார். பார்த்துட்டு மார்க் பண்ணிட்டு வருவார். அந்த பீன்னு மைண்ட் ஒர்க் ஆகிருக்கும், அதை பார்த்துருப்பாரு. ஆனா ஆன்சர் ஷீட்ல போயிட்டு பிக்கு பதில் சிஏ மார்க் பண்ணும். இது இன்னொரு மென்டல் மிஸ்டேக். இந்த ரெண்டுமே வந்து இந்த நெகட்டிவ் சினாரியோல அனதர் கில்லிங் ஃபேக்ட். தெரியாத கேள்வியை விட்டுட்டு போற ஒரு விஷயம், ஆனா தெரிந்த கேள்வியை தவறா போய் மார்க் பண்ணி நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிறது இதுதான். அப்ப இந்த மாதிரி விஷயத்துல இப்படி தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காகத்தான் மாணவர்களுக்கு இந்த இந்த மாடல் டெஸ்ட் வைக்கிறது. இந்த மாடல் டெஸ்ட் என்ன செய்யும் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் எழுதையிலையும் ஒவ்வொரு முறையிலையும் மார்க் பண்ணையிலையும் சரியா நம்ம மார்க் பண்றோமா. அப்ப ரெண்டு மணி நேரம் தேர்வு நடக்கிறதுல நூறு கேள்வியில நீங்க எவ்வளவு டைம் எழுதுவீங்க? இல்ல சார், எனக்கு ரெண்டு மணி நேரமே காணாது. இப்போ ரெண்டு மணி நேரமே காணாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாணவனா இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண டைம் இல்லை. இல்ல சார், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் இருக்குங்க சார் அப்படின்னு. இந்த பத்து நிமிஷம் டைம் இருக்குன்னு சொல்ற ஆட்கள் கொஸ்டின் பேப்பர்ல லெஃப்ட் சைட்ல கொஸ்டினை மார்க் பண்ணி வச்சுட்டு போயிடணும். மார்க் பண்ணியிருக்க வச்சிருக்கத கடைசி பத்து நிமிஷத்துல இருபதுல சி பார்த்தோமா சி, அப்போ ரேண்டம் செக் இது பண்ணணும். சரி ரைட்டு சார், எனக்கு ரெண்டு மணி நேரம் கூட காணாது, ஆனா நான் அந்த மாதிரி மென்டல் மிஸ்டேக் விடுற ஆளா இருக்கிறேன், நான் என்ன பண்றது? இந்த மாதிரி என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நீங்க ஒரு பத்து இருபது கேள்வி முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து இருபது கேள்வியிலேயே உங்களுக்கு எக்ஸலண்டா தெரிஞ்ச ஆன்சர் வச்சிருப்பீங்க இல்லையா, ஒரு நாலு கேள்வி, அந்த நாலு கேள்வி கரெக்டா அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னு பார்க்கணும். இதுதான் கிராஸ் செக்கிங். இந்த கிராஸ் செக் பண்ணாம நீங்க தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க உழைப்பு மொத்தம் வேஸ்டா போயிடும். சரியா?
இது ரொம்ப முக்கியமானது. இன்னும் சில பேர் கடைசியில் வந்து மொத்தம் சிசியா ஆன்சர் பண்ணு அல்லது டிடியா ஆன்சர் பண்ணு, மகா மகா தப்பு. அதனால நூற்றுக்கு நூறு எனக்கு இது உண்மையாக தெரியும் சூப்பர் அப்படின்னு சொல்றது மட்டும்தான் டச் பண்ணி ஆன்சர் பண்ணணும். அல்லாட்டி நெகட்டிவ் மார்க் வந்து வந்து உங்களை காலி பண்ணிடும். அதுக்கப்புறம் கெஸ் ஒர்க், சரி மாதிரி தெரியுது சரி மாதிரி தெரியுதுன்னு தொடவே செய்யாதீங்க, விட்டுருங்க. நீங்க கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் மெமரி, இந்த concept understanding and memory and multiple reading, இதுதான் உங்களுக்கு வந்து இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ ரீட் பண்ணியிருப்போம், ரீகால் பண்ணியிருப்போம், அதை வந்து அசிமுலேட் பண்ணியிருப்போம், அந்த கான்செப்ட் எங்கே யூஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். இது எல்லாமே சேர்ந்து ஒரே டைமில் ஒர்க் ஆகணும். அப்போ இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நெகட்டிவ் சினாரியோவில் நம்ம கரெக்டாக இதுதான் ரைட் அப்படின்னு ஷார்ப் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், கேர்ஃபுல்லாக இருக்கணும், தவறு பண்ணிடக்கூடாது, சரியா தப்பாங்கிறத ஒரு கிராஸ் செக் பண்ணணும், தெரியாதுங்க கேள்வியை தொடவே கூடாது, பிளைண்ட் ஒர்க் பண்ணவே கூடாது. இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.